ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றவங்க நமக்கு பண்ணுற விமர்சனத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். உதாரணத்துக்கு நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு குறை இருந்தால் அந்த குறையை மற்றவங்க நம்மளை பற்றி சொல்லி விமர்சிக்கும் போது அந்த குறை நம்மளால் ஆனது இல்லைங்க, நம்மளை படைச்ச கடவுளால் ஆனது. நம்ம படைக்கும் போது நமக்குன்னு ஏதாவது குறைய வச்சுட்டா அதை நினச்சி நாம வருத்தப்படுறத விட கடவுள் அதை நினச்சி பல மடங்கு வருத்தப்படுவாங்க. அதனால அந்த குறையை சொல்லி நம்ம ஒருத்தரை விமர்சிக்கும் போது அது நம்மளை விமர்சிக்கிறது இல்லை, நம்மளை படைச்ச கடவுளே நம்ம விமர்சிக்கிற மாதிரி. அதனால அந்த தவறை நம்ம என்னைக்குமே செய்யக்கூடாது. நம்மளே ஒரு பொருளை தயாரிக்கிறோம், அந்த பொருள் சரியா வரல அப்படின்னா அது அந்த பொருளோட தப்பு கிடையாது, அதை தயாரிச்ச நம்மளோட தப்பு தான். இந்த பொருள் சரியா வரலன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, இந்த பொருளை சரியா தயாரிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நமக்கு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அதை கடவுளே போய் சேரும். அப்படி நம்ம யாரையாவது விமர்சிக்கும் போது அந்த பாவம் நம்மளே வந்து சேரும். நம்ம குறைய பெருசாக எடுத்துக்காம, அடுத்தவங்க விமர்சனத்தையும் பெருசாக எடுத்துக்கிறாம, அது ஏதாவது ஒரு வழியில சாதனை படைச்சு முன்னுக்கு வராங்க பார்த்தீங்களா, அதுவும் அவங்களோட வெற்றி கிடையாது, அதுவும் அந்த கடவுளோட வெற்றி தான். இருக்கிறது அவங்களோட தப்பு கிடையாது, ஆனால் அது நம்மளோட தப்பு தான் நினச்சிட்டு அவங்க மனசுக்கு ஒரு நிமிஷம் பாதிப்படையுது பார்த்தீங்களா, அந்த பாதிப்பு தான் விமர்சிக்கிறவங்களோட பாவத்துக்கு காரணம். நம்ம இந்த விமர்சனத்தெல்லாம் தாண்டி ஒரு விஷயத்தை சாதிச்சு அதில் வெற்றி அடையும் போது நம்மளோட அந்த கடவுள் தான் சந்தோஷப்படுவார். ஏன் தெரியுமா? ஒரு குறையை நம்ம ஏற்படுத்தினாலும் அதை நிறையாக்கி அந்த பொண்ணை சாதிச்சு நமக்கு பெருமையை சேர்த்திருக்கா அப்படின்னு சொல்லி தான் அந்த கடவுள் சந்தோஷப்படுவார். அதனால யாரையும் நீங்கள் பாராட்டி பேச வேணாம், யார் மனசையும் காயப்படுத்துற மாதிரி விமர்சிக்காம இருந்தாலே போதும். உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும், அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். இது என்னோட கருத்துங்க. இந்த கருத்து யார் மனசையாவது புண்படுத்தியிருந்தா தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க. Thanks friends, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.